புதுச்சேரி முன்னாள் அமைச்சரும் பாஜக எம்எல்ஏவுமான சாய் சரவணகுமார் மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சாய் சரவணகுமாருக்கும் பாஜக பிரமுகர் உமாசங்கர் மற்றும் அவரது தங்கை பூர்ணிமாவிற்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட நிலப்பிரச்சனை சமூக வலைதளங்களில் பரவியது. இந்நிலையில் உமாசங்கர் கடந்த ஏப்ரல் மாதம் கொலை செய்யப்பட்டார். நிலப்பிரச்சனை காரணமாகவே இந்த கொலை நடந்ததாக அவரது குடும்பத்தினர் புகார் தெரிவித்தனர். இதனிடையே நிலப்பிரச்சனையில் லாஸ்பேட்டை போலீசார் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும், அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமார் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு நியாயம் கிடைப்பதை தடுப்பதாகவும் புதுச்சேரி குற்றவியல் நீதிமன்றத்தில் பூர்ணிமா வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி சேரலாதன் பாஜக எம்எல்ஏ சாய் சரவணகுமார் மீது நிலத்தகராறு தொடர்பாக 2 சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் உள்ளதாகவும் லாஸ்பேட்டை போலீசார் விசாரிக்க தவறிவிட்டதாகவும் கூறி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளார். அபுபக்கர் சித்திக்கை கைது செய்தது தமிழ்நாடு காவல்துறைதான் என அரசின் தகவல் சரிபார்ப்பகம் குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் மூளையாக செயல்பட்ட அபுபக்கர் சித்திக் மற்றும் முகமது அலி ஆகியோர் கடந்த 30 வருடங்களாக தலைமறைவாக இருந்தனர். இந்நிலையில் ஆந்திர மாநிலம் அன்னமையா மாவட்டத்தில் பதுங்கியிருந்த அவர்களை கடந்த ஜூலை 1ஆம் தேதி தமிழ்நாடு காவல்துறையின் தீவிரவாத தடுப்பு பிரிவு அதிரடியாக கைது செய்தது. இதற்கிடையே தமிழ்நாடு காவல்துறை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வதந்தி பரவி வருகிறது. இது தொடர்பாக அவ்வாறு கூறப்படும் செய்தி முற்றிலும் தவறானது என தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது.